Lankasri இணையதள நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த ஆடி மாதத்திலே பிதிர்களுக்குரிய சிரார்த்தங்கள் தர்ப்பணங்கள் செய்கின்ற ஆடி அமாவாசை நாள் செவ்வாய்க்கிழமை. அது மட்டுமல்லாமல் இந்த ஆடி மாதத்திலே வருகின்ற செவ்வாய்க்கிழமை அம்பிகை வழிபாட்டுக்கு சிறந்தது. அத்தோடு நின்று விடாமல் இந்த ஆடி மாதத்திலே பதினெட்டாம் நாளாக அமைந்திருக்கின்ற ஆடி பதினெட்டாம் பெருக்கும் இந்த செவ்வாய்க்கிழமையே. ஆடி அமாவாசை, ஆடி செவ்வாய், ஆடி பதினெட்டாம் பெருக்கோடு கூட கிரக தோஷங்களை எல்லாம் நீக்குகின்ற வியாழ பகவான் என்று போற்றப்படுகின்ற குரு பகவானுடைய பெயர்ச்சி நாளும் அன்றாகும். இந்த குரு பகவான் சிம்ம ராசியிலே இருந்து கன்னியா ராசிக்கு பெயர்ச்சி வருகின்ற நாளாகவும் அமைந்திருக்கின்றது. எனவே இந்த சிறப்புமிக்க இந்த நாளிலே நாம் இந்த ஆடி அமாவாசையை பற்றி முதலிலே சிந்தனைக்கு கொள்ளுவோம். ஒவ்வொரு பிள்ளைகளும் தம்மை பெற்ற தாய் தந்தையர்கள் இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகு சென்று விட்டால் அவர்களை எண்ணி அவர்களுடைய ஞாபகார்த்தமாக ஒவ்வொரு மாதந்தோறும் வருகின்ற அமாவாசையிலே தந்தைக்காக இந்த தர்ப்பணம் செய்து தானங்கள் கொடுத்து சிரார்த்தங்களை செய்ய வேண்டும் என்பது அத்தியாவசியம். அவ்வாறு மாதந்தோறும் நமக்கு செய்ய முடியாவிட்டால் இந்த ஆடி மாதத்திலே வருகின்ற அமாவாசை இந்த பிதிர்களுக்கு ஒரு சிறப்பு கொண்டதாக அமைந்திருக்கின்றது. எனவே இந்த ஆடி அமாவாசையிலே விரதமிருந்து சிரார்த்தங்கள் வீட்டிலே செய்யக்கூடியவர்கள் புரோகிதரை அழைத்து சிரார்த்தங்கள் செய்து அங்கே தானாதிகள் கொடுக்கப்பட்டு தர்ப்பணங்கள் செய்யப்பட்டு சிறப்பான முறையிலே பிதிர்களை திருப்திப்படுத்துவது. இவ்வாறு முடியாதவர்கள் ஆற்றங்கரை, கடற்கரை, குளக்கரையிலே சென்று அல்லது ஆலயங்களிலே சென்று இந்த தர்ப்பணங்களை செய்து கொள்வார்கள். பொதுவாக இந்த அமாவாசை தர்ப்பணம் செய்யப்படுகின்ற பொழுது காணாமல் கோணாமல் கண்டு கொடு என்று ஒரு வாக்கியம் சொல்வார்கள்.
பிறர் காணாமல் உன்னுடைய மனம் கோணாமலும் சூரியன் நேர்கோட்டில் கோணாமலும் சூரியனை நேரே கண்டு தர்ப்பணம் கொடு. காணாமல் கோணாமல் கண்டு கொடு. எனவே இந்த பகல் பொழுதாகிய பதினோரு மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் இந்த தர்ப்பணங்கள் கொடுக்கின்ற பொழுது அது பிதர்களுக்கு போய் சேருமா. பொதுவாக நாமெல்லாம் இந்த எந்திரமயமான அவசரமான இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு நேரம் போதாது. அதனாலே காலை ஆறு மணிக்கே நாம் சென்று ஆற்றங்கரையிலோ குளத்தங்கரையிலோ கடற்கரையிலோ ஏதோ செய்ய வேண்டிய ஒரு கடமை என்று இந்த தர்ப்பணத்தை ஆறு மணிக்கு ஏழு மணிக்கும் செய்து விடுகிறோம். உண்மையிலே இந்த சிரார்த்தங்கள் என்று செய்யப்படுகின்ற பொழுது சூரியனை சாட்சியாக வைத்து செய்யப்படுவது, சிரத்தையோடு செய்யப்படுவதனால இதற்கு சிரார்த்தம் என்று பெயர். எனவே நாமெல்லாம் இந்த ஆறு மணி ஏழு மணி எட்டு மணிக்கு தர்ப்பணம் கொடுப்பதனால எந்த விதமான பலனும் இல்லை. ஏதோ நம்முடைய மன திருப்திக்காக நாமும் செய்தோம் என்று இருக்குமே தவிர அந்த பிதிர்களுக்கு அது போய் சேர வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக பகல் பதினோரு மணிக்கு அப்புறம் பன்னிரண்டு மணிக்குள் இந்த தர்ப்பணங்களை செய்தால்தான் அது பிதிர்களுக்கு நேரடியாக பிதிர்லோகத்துக்கு செல்லுமா. இது சூரியனை சாட்சியாக வைத்துத்தான் இந்த சிரார்த்தங்கள் தர்ப்பணங்கள் எல்லாம் செய்வார்கள். ஒவ்வொரு வீடுகளிலும் இந்த சிரார்த்தங்கள் செய்கின்றவர்களுக்கு தெரியும். இந்த வீட்டு முற்றத்திலே ஒரு கும்பம் வைத்திருப்பார்கள். அங்கே ஒரு விளக்கு ஏற்றப்பட்டு வெற்றிலை பழம் வைக்கப்பட்டு சூரிய பகவானுக்காக அந்த கும்பம் வைக்கப்பட்டு அங்கே அந்த தர்ப்பணங்கள் சிரார்த்தங்கள் செய்கின்ற பொழுது அந்த புரோகிதர் அவருடைய கையிலே புஷ்பத்தையும் நீரையும் கொடுத்து சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணி என்னுடைய தகப்பனாருக்கு அல்லது தாயாருக்கு நான் இந்த சிரார்த்தத்தை செய்கிறேன், சாட்சியாக இரு என்று சூரியனை பிரார்த்தனை செய்கின்ற வகையிலே இந்த தர்ப்பணத்தை கொடுப்பார்கள். அவ்வாறு சூரியனை சாட்சியாக வைப்பதனாலே நமக்கு என்ன கிடைக்கும்? சூரியன் சென்று சாட்சி சொல்லுவாரா என்ற ஒரு எண்ணம் நமக்கு வரும். இந்த சூரிய பகவான் திரிலோக சஞ்சாரி, பூலோகம், அதே போல பாதாளம், மேலுலகம், இது அனைத்துக்கும் சென்று வருகின்றவர். அதனாலே இங்கே சூரியனை சாட்சியாக வைத்து இந்த தர்ப்பணங்கள் செய்கின்ற பொழுது அவர் அங்கே பூமியை சுற்றி வருகின்ற பொழுது அவருடைய தகப்பனார் எந்த கோலத்திலே இருக்கிறாரோ, என்ன பிறவியாக இருக்கிறாரோ, ஏனென்றால் இந்த மானிட பிறவியிலே பல பிறவிகளை சொன்னார்கள். ஒரு மனிதன் வாழ்ந்த பின்பு மறைந்த பின்பு அவன் எப்படி இருப்பான் யாருக்கும் தெரியாது. புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருவமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் எல்லா பிறப்பும் பிறந்தெழுந்தேன் என்று மணிவாசகர் சொல்கிறார்.
எனவே நாம் எப்படி அடுத்த பிறவியிலே நாம் சொர்க்கத்துக்கு செல்லுவோமா நரகத்துக்கு செல்லுவோமா, இரண்டும் இல்லாமல் இடையிலே இருப்போமா, யாருக்குமே தெரியாது. எனவே எந்த வடிவத்திலே அந்த ஆத்மா இருந்தாலும் அந்த இடத்திலே சூரிய பகவான் சென்று சாட்சி சொல்லுவாராம். உன்னுடைய பிள்ளை இன்றைக்கு தர்ப்பணம் செய்தான், சிரார்த்தம் செய்தான், என்னைத்தான் சாட்சியாக வைத்திருந்தான், நான் தான் அதற்கு சாட்சி என்று சூரிய பகவான் கூறுவாராம். அந்த பிதிர்கள் அங்கிருந்து மனம் இறங்கி பிள்ளைகளுக்கு அந்த பிதிர்களுடைய ஆசி கிடைக்கின்ற பொழுது வாழ்விலே அடைய வேண்டிய சிறப்புகள் எல்லாம் அடையக்கூடியதாக இருக்கும். அதனாலேதான் இந்த அமாவாசைகள் தோறும் தகப்பனாருக்கும் பௌர்ணமிகள் தோறும் தாயாருக்கும் இந்த தர்ப்பணங்களை செய்வது. பொதுவாக இந்த ஆடி அமாவாசையிலே அம்மா அப்பா இல்லாதவர்கள் இந்த தர்ப்பணத்தை செய்வார்கள். அது மட்டுமல்ல, தாத்தா பாட்டிக்காக கூட தர்ப்பணங்களை செய்யலாம். எனவே அவர்களை பெற்ற தாய் தந்தையர்களுக்காகவும் இந்த தர்ப்பணங்களை செய்கின்றதாகிய அமாவாசையிலே தர்ப்பணம் செய்கின்ற பொழுது எல்லா விதமான சிறப்புகளும் நமக்கு கிடைக்குமா. ஏனென்றால் இந்த சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேராக நேர்கோட்டிலே சந்திக்கின்ற நாள் இந்த அமாவாசை. அது இந்த ஆடி மாதத்திலே ஒரு சிறப்பு. காரணம், சூரிய பகவான் தை மாதம் முதல் ஆனி மாதம் வரையிலே உத்தராயணம் என்று வடக்கு நோக்கி சென்று ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரையிலே தட்சிணாயனம் என்கின்றதாகிய தெற்கு நோக்கி வருவது. எனவே இந்த தெற்கு திசை என்பது பிதிர்களுக்கு ஒரு சிறப்பு நிறைந்ததுனால இந்த தட்சிணாயனத்திலே முதல் மாதத்திலே வருகின்ற அமாவாசை பிதிர்களுக்கு ஒரு சிறப்பை தரக்கூடிய அமைந்திருக்கின்றதாகிய இந்த நாளில் நாமும் தாய் தந்தை இல்லாதவர்கள் இந்த ஆடி அமாவாசை நாளிலே விரதம் இருந்து ஆசார சீலராக ஆலய வழிபாடுகள் செய்து தர்ப்பணங்கள் செய்து தானங்கள் கொடுத்து ஏழைகளுக்கு ஒரு வேளை உணவு கொடுத்து தாய் தந்தையர் வயதிலே உள்ளவர்களுக்கு நம்மாலே முடிந்த ஒரு வஸ்திர தானத்தை கொடுத்து இவ்வாறு நாம் அந்த சிரத்தையோடு செய்யப்படுகின்ற பொழுது பிதிர்களுடைய ஆசி நமக்கு கிடைத்து வாழ்வில் நாம் எல்லா விதமான சிறப்புகளும் பெற்று பேரானந்த பெருவாழ்வு வாழ Lankasri இணையதள Tamilwin இணையதள நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்லாசிகளை கூறிக்கொள்வதில் மன மகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.